அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களை, மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கடவுளே வந்து தடுத்தாலும் இந்த ஆபத்து நடந்தே தீரும் இந்த மீன ராசினுடைய வாழ்க்கையில. மீன ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க, மாசமாக இருந்தாலும் சரி, வருஷமாக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கென்று என்று யாராவது ஒருத்தங்க வேண்டாத நபர்கள் என்று உருவாக்கிட்டே தான் இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னால முடிஞ்ச நல்ல விஷயங்களை எல்லாத்துக்கும் தெரிவிக்கணும், எல்லாத்துக்கும் தன்னால முடிஞ்ச விஷயங்களை செஞ்சு கொஞ்சம் அவங்களுடைய அறிவை உயர்த்தணும் அப்படின்ற எண்ணம் இவர்களுக்கு கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே அதிகம். அதாவது எப்படின்னா, இவர்கள் எந்த அளவுக்கு புத்திசாலியா இருக்காங்களோ அதே புத்திசாலித்தனத்தை மற்றவங்களும் பெறணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இவர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, இதை செஞ்சா இது நடக்கும் அப்படின்றதும் தெளிவா தெரியும். அப்படின்ற போது அதை செய்வதற்கான முயற்சிகள் இவர்கள் எடுப்பதோடு மற்றவர்களுக்கும் உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க. முக்கியமா படிப்பு, மற்ற விஷயங்களுக்கு எல்லாமே இவர்கள் மற்றவர்களுக்கு தேவைப்படும் போது எல்லாமே எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த மீன் ராசிக்காரர்கள். ஆனா நிஜ வாழ்க்கையில, அதாவது இது எல்லாமே நடந்திருக்கிறதும் நிஜ வாழ்க்கை தான். ஆனா மறுபக்கத்தினுடைய உண்மை நிஜ வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க இருக்கு? இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாங்களோ, இவர்கள் தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து மத்தவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது எல்லாமே மற்றவர்கள் ஏன் எனக்கு சொல்லிக் கொடுப்பா, எனக்கு சொல்லித்தாப்பா, எனக்கு கொஞ்சம் இதை தெரிவிச்சு தா அப்படின்ற மாதிரி எல்லாருமே உங்ககிட்ட உதவி கேட்டாங்க. ஆனா உதவி பெற்றதுக்கு அப்புறமா இவர்களை வீழ்த்தி தான் உயரத்துக்கு போகணுன்ற ஒரு பல கேவலமான நபர்கள் இவருடைய வாழ்க்கையில இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். யாராலங்க ஏத்துக்க முடியும்? அதாவது ஒருத்தங்க உயர்றாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் தான். அதாவது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க நல்ல ஒரு ப்ரொமோஷன் வாங்குறாங்க, ஒரு நல்ல சம்பளம் வாங்குறாங்கன்னா நல்ல விஷயம், அது வந்து கை கைத்தட்ட வேண்டிய விஷயம் தான். ஆனா ஒருத்தங்களை மிதிச்சு ஒருத்தங்க மேல ஏறுறாங்கன்ற போது அது என்ன விஷயத்துல நல்லதாக இருக்க போகுது சொல்லுங்க. இப்படித்தாங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்களை நசுக்கி, அதாவது இவர்கள் தான் உதவியே பண்ணாங்க. எப்படி சொல்றதுன்னா, சும்மா போனவனை பிடிச்சி அப்படி சொல்றது, சும்மா போய்கிட்டு இருக்கான் ஒருத்தன், அவனை பிடிச்சி அவனுக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு உதவி செய்ய போய் நான் சிக்கிக்கிட்டு தவிக்க வேண்டிய நிலைமை அப்படின்ற மாதிரிதான் இவர்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதாவது இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் மற்ற நபர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏதாவது ஒரு சில தவறான விஷயங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நிலைமை தான் இப்போ உருவாயிருக்குங்க. இந்த நாள் வரைக்குமே இவர்களால இந்த இடத்துல இருந்து தப்பிக்கவும் முடியல, அதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் உண்டாகவே இல்லைன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் மேல ரொம்ப அதீதமான பாசம் வச்சிருந்தாங்க. முக்கியமா நம்பிக்கையை கூட குடும்பத்தார்கள் மேல ரொம்ப அதிகமா வச்சிருந்தாங்க. எப்படி தெரியுமா, என் என் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க யாருமே என்னை ஏமாற்ற மாட்டாங்க, அவர்கள் அவர்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு நல்லவனா இருப்பேன், அவர்களுக்கு உதவினா நான் எப்படி போய் செய்வேன் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு இந்த மீனராசிக்காரர்கள் ரொம்ப அதிகமா தன்னுடைய குடும்பத்தார்கள் நம்பினாங்க.
முக்கியமா குடும்பத்தார்களுக்காக என்ன வேணாலும் செய்யலான்ற அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்கள் இருந்தாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் குடும்பத்தார்களுக்காகவும் சரி, மற்ற நபர்களுக்காகவும் சரி, எல்லாத்தையுமே இழந்து எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்திருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் நல்லா இருக்கணும், அதாவது நீ நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. நீ மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன் நல்ல மனசு உனக்கு தெரியும். ஆனா மத்தவங்களுக்கு தான் மட்டுமே நல்லா இருக்கணுன்ற எண்ணம். அதனாலதான் உன்னை எந்த அளவுக்கு மிதிச்சு தான் உயரத்துக்கு வர முடியுமோ அந்த அளவுக்கு உன்னை கீழே தள்ளி விட்டு அவர்கள் உயரத்துக்கு போயிட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே மீனராசிக்காரர்கள் பல விஷயங்கள்ல ஏமாந்து நிற்பதும் கஷ்டப்பட்டு கண்ணீர் விடவும் தான் நிலைமையா இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார்கள். முக்கியமா மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் இவர்களுக்கு கிடைக்க போகுது. சரி, மீனராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீன ராசிக்கார நேயர்களே, இந்த மீன ராசினுடைய முதலாவது அதிர்ஷ்டமே எங்க தெரியுமாக இருக்கு? இவர்கள் இத்தனை காலங்களாக தேடி அலைஞ்சாங்க, இத்தனை காலங்களாக நொந்து போனாங்கன்னு கூட சொல்லிக்கலாம். அப்படி என்னன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த மீனராசிக்காரர்கள் எதன் மேல ஒரு அதாவது ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டு எதற்காக முயற்சி பண்றாங்களோ அதுல இவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றங்களும் தோல்விகளும் கிடைச்சிருக்கு. ஆனா இனி இவர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக அடையணும்னு நினைச்சு முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல எனக்கு அந்த ஒரு விஷயம் வேணுன்றதுக்காக இவர்கள் முயற்சி பண்ணாலும் சரி, அது எதுவாக இருப்பினும் இவர்கள் செய்யக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து மற்றவர்கள் முன்பு மதிப்பையும் மரியாதையும் பெறுவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு எப்படி சொல்றதுன்னா, மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. நான் இவங்களுக்கு நல்லது செஞ்சேன், நான் அவங்களுக்கு நல்லது செஞ்சேன் அப்படின்ற மாதிரிலாம் யார்கிட்டயுமே சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில நல்லது செய்யும் போது யார்கிட்டையும் சொல்லாத இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் நல்லது செய்யும் போது கூட மற்ற நபர்கள் தனக்கு நல்லது செஞ்சிருக்கான்றதை கூட யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இவர்கள் தெரியாத மாதிரி ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னா போதும், அப்படியே அதை ஊதி பெருசாக்கி முழுக்க முழுக்க அந்த ஒரு பலூன்னா ஒரு அளவுக்கு தான் ஊத முடியும், அதுக்கு மேல ஊதுனா வெடிச்சிடும். அது போலதாங்க இந்த ஒரு மீனராசினுடைய வாழ்க்கையிலையும் ஒரு விஷயத்த, தேவையில்லாத விஷயத்த ஊதி ஊதி பெருசாச்சு இவருடைய மனசையே மொத்தமா உடைச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுடைய வாழ்க்கையில தீர்வ வேண்டும் நினைச்சுக்கிட்டு நீங்க அழிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்திலும் இருந்தும் உங்களுக்கான தீர்வையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். எவ்வளவோ நாட்கள் நீங்க பல நபர்களிடம் கெஞ்சிருக்கீங்க, எனக்காக இந்த ஒரு விஷயத்த நீங்க செய்வீங்களா, எனக்காக இதை செஞ்சு என்னுடைய வாழ்க்கையில வழிமாற்றத்துக்கு ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு பல விஷயங்களுக்கு பல நபர்களிடம் கெஞ்சி கூத்தாடி இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இந்த மீனராசிக்காரர்களுக்கு யாருக்குமே உதவி செய்யணுன்ற எண்ணம் வந்ததே கிடையாதுங்க. அதாவது இவன் என்னுடைய நண்பன் தான்பா, மீனராசிக்காரன் தான், ஆனா என்னுடைய நண்பன், இவனுக்கு நான் உதவி செய்யாம வேற யாருக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்னு யாருக்கும் மனம் வந்ததே கிடையாதுங்க. நீ நல்லா இருக்க போறியா, ஐயோ சத்தியமா கூடாது, நீ எனக்கு கீழே இருக்கணும், என்னை விட கேவலமான ஒரு நபரா இருக்கணும்ன்றதா இங்க இருக்கக்கூடிய பல நபருடைய மனநிலையா இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாத்தையும் தாண்டி யார் இவர்களை கீழே தள்ளணும்னு நினைச்சாலும் சரி, யார் இவர்களை அழிக்கணும் ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும்னு நினைச்சாலும் சரி, யாராக இருப்பினும் சரிங்க, யாருமே இவருடைய வாழ்க்கையில இவர்கள் உயரக்கூடிய இந்த முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது அமையும். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேத்துன்னு இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே ஏதாவது ஒரு நோயினால ரொம்பவே பாதிக்கப்பட்டு மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. என்னடா இது, நமக்கு மட்டும் இந்த நோயினுடைய பாதிப்பு குறைஞ்ச பாடா இல்லையே, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எதனால இந்த அளவுக்கு நோயினுடைய பாதிப்புல சிக்கி இவ்வளவு கஷ்டப்படுறோமே அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா தன்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டங்களை பார்த்து பார்த்து இவருடைய மனசு நொந்து போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். இனி அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இவர்களுடைய வாழ்க்கையில தனக்கு சொந்த பந்தம்னு யாருமே இல்லைன்ற ஒரு வருத்தம் எப்போதுமே இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை மதிப்பதோடு இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் காமிப்பதோடு இவர்களுக்கான உரிய இடத்துல மதிப்புகளை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எவ்வளவோ நாட்கள் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு ஒருத்தங்கிட்ட போய் உதவி கேட்கணும்னு நினைச்சா கூட அவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க நம்மளை எப்படி அசிங்கப்படுத்துவாங்களோ அவமானப்படுத்துவாங்களோன்னு யோசிச்சு யோசிச்சு இந்த மீனராசிக்காரர்கள் உதவின்ற ஒரு விஷயத்த யார்கிட்டையும் கேட்க கூட மாட்டாங்க. ஏன்னா தான் அத்தனை அவமானப்பட்டுட்டேன், இதுக்கு மேல இப்ப என்னால ஒருத்தங்கிட்ட உதவின்னு எப்படிங்க கை நீட்டி கேட்க முடியும், அவங்க என்ன எந்த அளவுக்கு மட்டமா நடத்துவாங்கன்னு எனக்கே தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் உதவின்னு ஒருத்தங்கிட்ட போய் கேட்டா அது என்னுடைய உசுரை எடுக்கிறதுக்கு சமமா இருக்குமே அப்படின்னு இத்தனை காலங்கள் இவர்கள் மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீன்ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி தீர்வுகள் என்பது கிடைக்கும். எவ்வளவோ நாட்கள் இவர்கள் பொறுத்து பொறுத்து போனாங்க வாழ்க்கையில. அதற்கு முக்கியமான காரணம் தன்னுடைய குடும்பத்தார்களை பார்த்துக்கணுன்றதுக்காக. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது கிடைக்கும். ரொம்ப காலமாகவே இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது இந்த மீன் ராசிக்காரர்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த மாதிரி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில புது புது நபர்கள் தேவையில்லாத விஷயங்களை பண்ணி இவருடைய மனசையும் இவருடைய வாழ்க்கையில துன்பங்களையும் அதிகமாகவே கொடுத்திருக்காங்க. ஆனா யாருமே இவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்தது கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் யார்கிட்டையும் உதவி கேட்கவோ இல்ல கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. எல்லோருமே இவர்களுக்கான உதவிகளை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில எனக்கு இன்னும் திருமணமே நடக்கலைன்னு எவ்வளவு நாட்கள் கண்ணீர் விட்டுருக்கீங்க. முக்கியமா உங்களுடைய திருமண பாக்கியத்திற்கு நிறைய பிரச்சனைகளும் உங்களுடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணத்தால் இருக்கக்கூடிய அந்த சில முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் வாழ்க்கையில சந்திப்பீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க தொலைச்ச இந்த ஒரு வாழ்க்கைய உங்களுக்கானதாக மீட்டெடுக்கக்கூடிய சரியான நேரமாக இப்போது அமைய போகுது. நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டியதோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறப்போகுது. இனி நீங்க இழந்தது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையோடு இனி இந்த மீனராசிக்காரர்கள் வாழலாம். எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னா எங்க அதை வேணான்னு ஒதுக்க போறீங்க? நம்பிக்கையோடு காத்திருங்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் பார்க்க முடியும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள். நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.